VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை இன்று நீங்கள் பார்ப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எந்த வகையில் கவனம் வேண்டும்? தொழில் சாணத்தில் கவனம் வேண்டும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வீடு தேடி அதிர்ஷ்டம் வரும் நாள். இன்று மிக மிக முக்கியமானவர் நீங்கள் என்று மற்றவர்கள் சொல்லுவார்கள். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வரவேண்டியது அனைத்தும் கால தாமதமாக வருகிறது. அப்படி வருவதும் சற்று குறைந்தே வருகிறது. ஒரு திருப்தி தராத நாளாக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்ற காரணத்தால் போதிய கவனம், எச்சரிக்கை தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கவனம் வேண்டும். தேவையில்லா தொந்தரவுகள் வருவதாக காட்டுகிறது. எனவே கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் மனதிலே ஒரு எண்ணம் இன்று உதயமாகும். செயல்படுவீர்கள். அந்த செயல் வெற்றியை கொடுக்கும்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஒரு கட்டுப்பாடு, ஒரு அதிகார நிர்பந்தம், இவைகள் உங்கள் மீது இன்று திணிக்கப்படலாம். கவனம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வலிமையான ஒருவர் உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும் நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமறிந்து பேசுதல், இடமறிந்து மோதுதல் கண்டிப்பாய் தேவை அனைவருக்கும். இன்று தெரியாதனமாக ஒரு சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கொள்ள வழி ஏற்படும். எனவே கவனம் தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். போட்டி பந்தயங்கள் இன்று உங்களுக்கே வெற்றி. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. நீங்கள் பெற வேண்டியது, உங்களுக்கு வர வேண்டியது உங்களை விடுத்து வேறொரு பக்கம் செல்லுகிறது. கவனம் தேவை. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் புகழ் கூடும் நாள். ஒன்றை செய்தீர்கள், அது நல்லதாக அடுத்தவர் கண்களுக்கு பட்டு உங்களுக்கு புகழ் கிடைக்கும். நல்ல நாள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கல்வி, வீடு, வாகனம் இது போன்ற விஷயங்கள் நல்லபடியாக இன்று உங்களுக்கு நடக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். என்ன கிடைத்தாலும் கிடைத்தவற்றுள் உங்களுக்கு பூரண திருப்தி ஏற்படாது. அப்படிப்பட்டவைகள் தான் கிடைப்பதாக காட்டுகிறது. எனவே கவனம் வேண்டும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சி வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லாத ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். அந்த முயற்சியால் யாருக்கும் பலன் கிடையாது, உங்களுக்கும் பலன் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு முயற்சியை இன்று நீங்கள் செய்ய இருக்கின்றீர்கள். கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் உறுதியான ஒரு பேச்சு உங்கள் பேச்சு. மாற்றமே இல்லாத உறுதியான பேச்சு உங்கள் பேச்சு. நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அவை அறிந்து அளவோடு பேச வேண்டும் என்று. இந்த விஷயத்தில், குறிப்பாக பேச்சு விஷயத்தில் கவனம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் மிகவும் எதிர்பார்க்காமலேயே ஒரு உயர் நிலை, தலைமை பதவி அல்லது தலைமை இடம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று கவனம் வேண்டும். எதுவும் ஒரு அளவு வரை நாம் தாங்கலாம். அளவுக்கு மீறினால் அதிகமான வேலை பளு உங்கள் மீது சுமத்தப்படும் நாள் இந்த நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவீனம் சற்று அதிகமாக காட்டுகிறது. மற்றும் ஒரு செய்தி, நீங்கள் விரும்பாத ஒரு செய்தி, உங்களை கட்டுப்படுத்தும் ஒரு செய்தி வந்து சேர்கிறது. கவனம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு, தலைமை பீடம் இது போன்ற விஷயங்களில் ஒரு நல்ல முன்னேற்றம் தரும் செய்தி, நல்ல செய்தி இன்று வந்து சேரும். நல்ல நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. இருக்கும் நிலையில் இருந்து பலபடி உயர்வு இன்று உங்களுக்கு ஏற்படும். நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் கவனம் தேவை. மற்றவர்களுக்கெல்லாம் கொடுப்பார்கள், கிடைக்கும். உங்களுக்கு மட்டும் கொடுப்பதற்கு அல்லது நீங்கள் பெறுவதற்கு பல தடைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றும் உழைப்பு அதிகம், ஊதியம் குறைவு. கவனம் வேண்டும். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.